Already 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 சைலண்ட் silent, அமைதி அமைதி, சத்தம் போடாதே, அமைதி அமைதி அமைதி.
நினைவு இருந்தா உட்காரு, அமைதியா உட்காருங்க. எல்லாம் கிட்ட வந்து உட்காருங்க, கிட்ட உட்காருங்க. Silent silent.
உடனே ஆத்மத்தை ஆத்மத்தை ஆகிறது.
சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி அமைதி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வருங்காலத்தில் வருகிற இளைஞர்களே, வாலிபர்களே, உங்களுக்கும் ஆரணி பானுப்பிரியா நாடகமன்ற சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து வருகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆரணி பானுப்பிரியா நாடக மன்றம். எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செய்யார் அடுத்த சித்தாமூர் கிராமத்தை சேர்ந்த சி கே வெங்கடேசன் அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செய்யார் அடுத்த குன்னவாத்து கிராமத்தை சேர்ந்த கே என் ராஜா அவர்கள். கம்பெனி நிர்வாகம் செய்யார் அடுத்த அத்தி கிராமத்தை சேர்ந்த ராஜா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணிமா நகரம் பழைய பேருந்து நிலையம் சிவா அம்மு அவர்கள். நாடக அமைப்பாளர் ஆரணிமா நகரம் பழைய பேருந்து நிலையம் சிவா அம்மு அவர்கள். அவர் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு நாடகத்தின் தலைப்பு மரகத மாலா. மரகத மாலா மரகத மாலா என்ற நாடகத்தை நடத்த முன்வந்துள்ள குற்றங்களை இருப்பினும் குற்றத்தை விலக்கி நல்ல முறையில் ஆதரவு கிடைக்கிறேன். வந்தவாசி மனமதுர பஞ்சமிக்குள்ள ஓடுமா செம்பி குதுர வந்தவாசி மனமதுர காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்துல கிருபா கோழி கோழி அந்த கோழி விற்கிற வந்து பேரு ராணி ராணி. காஞ்சிபுரத்துல விற்கிறவர் கோழி கோழி அந்த கோழி விற்கிற பண்ணி பேரு ராணி ராணி. ராணி விற்கிற கோழி வேணுமா இல்ல கோழி விற்கிற ராணி வேணுமா? மலையில விற்கிறவர் மல்லி மல்லி அந்த மல்லி விற்கிற பண்ணி பேரு லல்லி லல்லி. ஒன்று மலையில விற்கிறவர் மல்லி மல்லி அந்த மல்லி விற்கிற பண்ணி பேரு லல்லி லல்லி. லல்லி விற்கிற மல்லி வேணுமா இல்ல மல்லி விற்கிற லல்லி வேணுமா? போட்டு கடையில விற்கிறவர் போட்டா போட்டா அந்த போட்டா விற்கிற பண்ணி பேரு பெத்தா போட்டு. கடையில விற்கிறவர் போட்டா போட்டா அந்த போட்டா விற்கிற பண்ணி பேரு பெத்தா பெத்தா. பெத்தா விற்கிற போட்டா வேணுமா இல்ல போட்டா விற்கிற போட்டா வேணுமா? விற்கிறவர் மீன் மீன் அந்த மீன் விற்கிற பண்ணி பேரு பானு பாண்டு.
கிருபார் மீன் மீன், அந்த மீன் விற்கிற பள்ளிக்கு ஒரு பானு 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 விற்கிற மீன் வேணுமா? இல்ல மீன் விற்கிற பானு வேணுமா? சைலண்ட். நாடகம் என்பது ஓர் அழகான தங்கச்சிலை. அந்த தங்கச்சிலை ஓர் கவிஞன் கண்டால் கவிதையாக எழுதிடுவான். அதே சிலையை ஓர் பூசாரி கட்டிவிட்டால், இந்த சிலையை அலங்காரம் செய்து பார்த்தால் எவ்வளவு அறிவார்கள் செய்து பார்ப்பான். அதே சிலையை ஓர் கல்வன் கண்டுவிட்டால், இந்த சிலையை களவாடி போய்விட்டால் எவ்வளவு வருமானங்கள் மனக்கணக்கு போடுவான். அதை போல் குற்றத்தை விலக்கி நல்ல முறையில் ஆடுவார்கள். ஆட்டம் பார்க்க வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கள் எங்கள் கதை மணக்கும். அந்த பக்கம் வந்து இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தால் எங்கள் எங்கள் கதை மணக்கும். எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம், எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம். எத்தனைகள் நடிகர் வந்து அடிப்பையாட்டம், எத்தனைகள் நடிகர் வந்து அடிப்பையாட்டம், எத்தனைகள் நடிகர் வந்து அடிப்பையாட்டம். அவர்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அமலாரி சக்தி எமையாலும் சக்தி.